பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக, கர்த்தருடைய வார்த்தைக்காக, மன்னாவுக்காக, தியான பதிக்காக, நீர் கொடுக்கிற அந்த சத்தியத்தின் மூலமாக மக்கள் விடுதலை பெற ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. இந்த நாளை காலையை இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 128 சங்கீதம் 3.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள்.
இருப்பால் போதும். அடுத்து மூன்றாவது, முதலாவது சொன்னேன், கர்த்தருக்கு பயந்த வழி நடக்கிறவன் கர்த்தரால் சாட்சி பெற்றவன். ரெண்டாவது, அவன் கைகளின் பிரயாசத்தை அனுபவிக்கிறவன். மூன்றாவது, கர்த்தருக்கு பயந்த வழி நடக்கிற மனிதன் எவனோ அவனுடைய மனைவி பலன் கொடுக்கிறவளாக இருப்பான். கர்த்தரால் சாட்சி பெற்றவன், உழைப்பு பலன் கொடுக்கிறது, அவனுடைய மனைவி பலன் கொடுக்கிறவளாக இருக்கு. எத்தனையோ வீடுகளில் கேட்கிறேன், கல்யாணம் முடிச்சுட்டு வந்த என் மனைவியால் எந்த பலனும் இல்லை. இஸ்ரேல் தேசத்தில் நம்ம போய் பார்ப்போமானால் வீட்டோர முன்புறத்தில் பின்புறத்திலே திராட்சை செடிகள் கொடியாக படர்ந்து இருக்கும். வீட்டோரங்களில் முன்புறத்தில் பின்புறத்தில் பார்த்தாலும் திராட்சை செடி கொடிகள் அங்கே வீட்டோரங்களில் பின்புறத்தில் படர்ந்து நிரம்பி இருக்கும். அதை பார்க்குற பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். இப்போ வீட்டோர் கனிதரும் திராட்சை செடியை போல அப்படின்னா நான் வீட்டார் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருப்பேன். வீட்டார் அனைவருக்கும் பலன் கொடுப்போம். நல்ல நன்மைகளை செய்கிறவளாக, நல்ல உபசரிக்கிறவளாக. இவ இந்த பிள்ளையால, என் வீட்டுக்கு வந்த பொண்ணால, என் மானுவுக்கு கல்யாணம் கட்டி வைத்திருக்கிற மருமகளால, வீட்டுக்கு கணவர் சொல்லுவார், என் மனைவியால என் குடும்பமெல்லாம் ஆசீர்வதிக்க, கல்யாணம் முடித்த நாளிலிருந்து என் குடும்பம் ஆசீர்வாதம் சமாதானமாயிருக்கு என்று சொல்லத்தக்கதாக வீட்டோரங்களே கனிதருதுனா வீட்டார் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பான். நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனைவியாக இருப்பாங்க. குணசாரை ஸ்திரியை குறித்து வேதம் சொல்லும்போது பாக்கியவதி என்று தன் கணவன் சொல்லுவான். நான் ஸ்திரீகளும் இருக்கிறாங்க, அதை விட நீ மேலானவ, ஸ்திரீகளுக்குள்ளேயே நீ பாக்கியவதியாக இருப்ப.
அழகு வீண், சௌந்தரியம் வஞ்சனை. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயை புகழப்படுவாள், புகழ்ச்சிக்குரியவளாயிருப்பாள், மகிழ்ச்சிக்குரியவளாயிருப்பாள், பலன் கொடுக்கிறவளாயிருப்பாள். அதிகாலமே எழுந்து வீட்டார் அனைவருக்கும் படி அளப்பா, வேலைக்காரருக்கு படி அளப்பா. தன் புருஷனை கொண்டு ஆலோசனை சங்கத்தில் விசேஷித்து தேர்ந்தவனாக நிலைநிறுத்துகிற ஒரு பெரிய பொறுப்புள்ளவளாய் காணப்படுவான். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவன் தான் கர்த்தருக்கு பயந்த வழியில் நடக்கிறான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மனைவியாய் சாராளை எங்கே, அவளை நாங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தூதர்கள் ஆபிரகாம்கிட்ட கேட்ட, மனைவி சாராளை கூப்பிடுப்பா, அவளை நாங்கள் ஆசீர்வதிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உபசரிப்பு, தூதர்களே மகிழ்விக்கிற அளவுக்கு அந்த அம்மா ஒரு ருசிகரமான உணவை கல்யாண வீட்டில், ஆனால் ஒரு கல்யாண வீட்டில் அந்த ருசியுள்ள ரசத்தை ருசிச்சவங்க மணவாளனை அழைத்து, இதெல்லாம் எங்கே வச்சிருந்தீங்க அப்படின்னு ஒரு வியந்துரைக்கத்தக்கதாக ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தது போல கர்த்தர் பயந்தவர் வழியே நடக்கிற மனைவியானவர் பாராட்டுக்குரியவளாக இருப்பான், பலன் கொடுக்கிறவளாக இருப்பான், அநேகருக்கு பரிந்து பேசுகிறவளாக இருப்பான், அநேகருடைய பசி தாகத்தை தீர்க்கிறவளாக இருப்பான், அநேகரை குணமாக்கிற பாத்திரமாக இருப்பான், ஆறுதலின் பிள்ளையாக இருப்பான். ஈசாக்கு ரெபெக்காள் கிடைக்கும் போது தாய்க்கான துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தது போல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக பலன் கொடுக்கிற மனைவியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். செய்தியின் மூலமாய் எத்தனை பேர் குடும்பங்களிலே நீங்க பலன் கொடுக்கிறவளாக இருக்கிறீங்க. அருமையான செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கைப்பட்ட வீட்டாருக்கு, கணவருக்கு மகிழ்ச்சியாக, குடும்பத்தாருக்கு அனைவருக்கும் புரோஜனமாக பலன் கொடுக்கிறவளாக, பாசத்துக்குரியவர்களாக, பரிந்து பேசுகிறவர்களாக, புகழ்ச்சிக்குரியவளாக, கடினமாக உழைக்கிறவளாக, குடும்பத்தை கட்டுகிறவளாக, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தின் மனைவியை கர்த்தர் பயந்த வழி நடக்கிறவனுக்கு அவருடைய மனைவியை கர்த்தர் பலன் கொடுக்கிறவளாய் ஆசீர்வதிக்கிறார். இப்படிப்பட்ட பலனை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் கர்த்தருக்கு பயந்த ஒரு வழியில் நடக்கும்போது கர்த்தரால் சாட்சி பெறீங்க, உங்கள் பிரயாசத்தை அனுபவிக்கிறீங்க, உங்கள் மனைவியும் அவர் பலன் கொடுக்கிறவளாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்படுவார். இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தின் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி இன்றைக்கே அவருடைய பயந்த வழி நடந்து இவ்வளவு நன்மைகளை பெற்று ஆசீர்வதிக்கப்படும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.